இந்த வீடியோல விவசாயம் செய்யறவர்களை தேடி பசுமை பூமி என்ற கான்செப்ட்ல அந்த லேண்ட்ல என்ன பயிர் வரும், அதுல நீரோட்டம் எப்படி இருக்கு, அதனுடைய கிளைமேட் எப்படி இருக்கு, இந்த மண்ணினுடைய தன்மைக்கு என்ன விவசாயம் செய்யலாம் என்பதை பார்ப்பதற்காக இன்றைக்கு விவசாயம் செய்யறவர்களை தேடி பசுமை பூமி என்ற கான்செப்ட்ல நம்ம நிக்கிறோம். இப்ப வறட்சியை தாங்கி நிலம் பார்த்தீங்கன்னு சொன்னா வண்டல் மண்ணும் கரிசல் மண்ணும் இரண்டுமே வறட்சியை தாங்கி வளரும். மானாவாரியாக மழையில மழை பெய்கின்ற தண்ணியை வைத்து அந்த செடி தானாக வளர்ந்து ஒரு அற்புதமான மண்ணு தான் கரிசல் மண், லேட்டரைட் சாயில்னு சொல்லுவாங்க. அந்த லேட்டரைட் சாயில இன்னைக்கு அவங்க தோட்டத்துல வந்து கலாய்வு செய்யற. இப்ப பாருங்க, சோளத்தை சாகுபடி செய்திருக்காங்க. இத மாதிரி மூணு மாத பயிர்களை மழையை நம்பி விவசாயம் செய்யற இடத்துல நம்ம மாற்று பயிராக தென்னையா இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், மரப்பயிர்களா இருக்கட்டும், வேற இதுல என்னென்ன பயிர்கள் வரும் என்பதை கல ஆய்வு செய்வதற்காக நம்ம இப்ப இடத்துல வந்திருக்கிறோம்.